நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவ தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி வேயிறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே மாசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரெட்டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர் முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம் தொலைபேசி ஒம்போது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் நைன் எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ நைன் எயிட் த்ரீ செவன் ஜீரோ அடியேருடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள் நாம் நமது நெக்ஸ்டன் தொலைக்காட்சியின் வாயிலாக தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா அதாவது நிறையா விஷயங்களை ஆன்மீக விஷயங்கள் ஜோதிட விஷயங்கள் சம்மந்தமாக நம்ம நக்சஜன் டிவி மூலமாக தெரிஞ்சுக்கிறோம் பார்க்குறோம் அதில் பார்த்திங்கன்னா இந்த ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பு நான் ஒரு தடவையும் சொல்லுவேன் என்ன சொல்லப்பட்ட அதாவது வருஷம் கணக்கில் பயிற்சியாக கிர பயிற்சியாகக்கூடிய கூடிய கிரகங்கள் இருந்தாலும் மாத கணக்கில் பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள் அதிகம் சூரியன் சந்திரன் அங்காரகன் புதன் சுக்கரன் இவங்கெல்லாம் மாதத்தில் பயிற்சி ஆகிட்டே இருப்பாங்க ஒன்றரை மாதம் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா பயிற்சி சந்திரன் ரெண்டரை நாளைக்கு ஒருக்கா பயிற்சி இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும் பொழுது நம்ம பன்னெண்டு ராசிகள் இருப்போம் பொதுவாக பார்த்திங்கன்னா சனி குரு ராகு கேது வருஷக்கணக்கில் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ரெண்டரை வருஷத்தில் இருப்பாங்க இவங்க நாலு பேர் அவங்க வந்து பாதிப்புகளை கொடுத்தாலும் இந்த மற்ற ஐந்து கிரகங்கள் மாதந்தோறும் பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள் நன்மையை செய்யுமா இந்த அஞ்சு நல்லது பண்ணால் அந்த வருஷ கணக்கில் இருக்கிற நாலு கிரகங்களும் கெட்டது பண்ணினாலும் நாம தப்பிச்சுக்கலாம் அதற்காக வேண்டித்தான் பார்த்தீங்கன்னா இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம தலைப்பாக எடுத்துக்கிறோம் ஒவ்வொரு மாதத்துலேயும் தமிழ் மாதங்களாக இருக்கட்டும் ஆங்கில மாதமாக இருக்கட்டும் ஏன்னா இதுக்கு எதுக்கும் எப்படி ஒரு பதினைந்து தினங்கள் வித்தியாசங்கள் கொண்டு தான் இந்த தமிழ் மாதமும் இங்கிலீஷ் மாதமும் ஆங்கில மாதமும் பிறக்கும் அப்போது அந்த சங்கரமணம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி டைமில் கிரகங்கள் ஆகும் பொழுது நமது ராசிகளுக்கெல்லாம் என்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அதாவது பொதுவாக பார்த்தா பன்னெண்டு ராசிக்கும் நன்மைன்னு சொல்ல முடியாது பனிரெண்டு ராசிக்காரர்களும் ஒரு சங்கடத்தில் தீமையில் கெட்ட பழங்களை அனுபவிச்சுருக்கோங்கிறதையும் சொல்ல முடியாது இது அப்படி ஒரு ரவுண்டிங் ஒரு சுழற்சி முறையில் வந்துகிட்டே இருக்கும் அப்போ அந்த சுழற்சி முறையில பார்த்தோம்னா மாதத்தில் ஒவ்வொரு மாதத்துலேயும் இந்த ராசிகளுக்கு எதா ஒரு கிரகம் பயிற்சி ஆகி இருந்து வந்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சங்கடங்களையும் தீர்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த மாத ராசி பலங்களை நம்ம முக்கியமாக கருதுறோம் முக்கியமாக எடுத்துக்கிறோம் அதனுடைய இந்த மாதத்தில் இன்னென்ன கிரகங்கள் இந்தெந்த இடத்துல இருக்கிறதுனால இந்த ராசிக்கு இந்த நன்மை நடந்தே தீரும் அல்லது இந்த விஷயத்தில் கவனம் தேவை எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த விஷயத்தில் கெடுதல் நடக்கிறக்கு வாய்ப்புகள் உண்டு ஒவ்வொரு துறையிலையும் நம்ம ஒவ்வொருத்தர் இருக்கோம் அப்போது அதிலெல்லாம் இருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த மாதராசி பலன்களை பார்க்குறோம் அந்த மாதராசி பலன்களில் இப்போ நம்ம பார்க்கறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மங்களகரமான விஸ்வாபச வருஷம் ஐப்பசி மாதத்தில் பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன நன்மை தீமைகள் நடைபெறப் போகிறது அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் வாயிலாக நம்ம பார்க்குறோம் வாங்க நம்ம தொடர்ந்து பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பதிவை விரிவாக காணலாம் எங்களுடைய சித்திரை சுவாதி விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐப்பசி மாதம் நடைபெறக்கூடிய பலாபலன்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்குறோம் பொதுவாக இந்த மாதராசி பலன்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒரு ஐந்து கிரகங்களுடைய மாற்றங்கள் ஒவ்வொரு மாதத்துலேயும் நடக்கும் ஐந்து கிரகங்களுடைய மாற்றங்கள்னால நமக்கு இந்த மாதத்தில் ஏதாவது நன்மைகள் இருக்கா அல்லது தவிர்க்க வேண்டியது எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது பரிகாரம் பண்ணிக்கொள்ள வேண்டியது இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதா இந்த பதிவில் பார்க்குறோம் பொதுவாக துளாராசினாலே சுக்கரனுடைய ஆதிபத்தியத்தில் வர்றதுனால பலவிதமான நன்மைகளை கொண்டவர்கள் தாராள குணம் கொண்டவர்கள் இறக்க சுபாவம் இயற்கையாகவே வசதி வாய்ப்புகளை நிறைந்தவர்கள் மன மகிழ்ச்சிகரமாக இருந்தாலும் இல்லைனாலும் தனக்கல்லாலும் பிறருக்கு கொடுக்கக்கூடியவர்கள் மனதை சந்தோஷமாக வச்சுக்கக்கூடியவர்கள் அப்பேற்பட்ட தங்களுக்கு இந்த மாத பலாபலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியிலே சூரியன் புதன் சேர்க்கை புதன் மக்கரகதியில் இருக்கார் ராசியில் சூரியன் இருக்கிறதுனால நன்மைகள் அதிகரிக்கும் அரசு துறை அரசியல்வாதிகள் அரசு பணியாளர்களுக்கு நன்மை அரசு பணிக்காக காத்தின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய வேலை வாய்ப்பு உருவாகும் ஏற்கனவே அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு பாராட்டுக்கள் குவிந்த வண்ணவர்களுக்கும் அரசியலில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் தேடி வரும் தகப்பனார் வழி சொத்துக்களில் இருந்த வில்லங்க விவகாரங்கள் விலகும் சில பேருக்கு உடல்நல பிரச்சனை தலை மூளை காய்ச்சல் ஜுரம் உஷ்ண ரீதியான கட்டிகள் இந்த மாதிரிலாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதன் வக்கரகதியில் இருக்கிறதுனால எதிர்பாராத தொழிலில் ஒரு எதிர்பாராத மாற்றங்கள் சுய தொழில் பண்ணும் பொழுது வியாபாரங்கள் பண்ணும் பொழுது மாற்றங்கள் ஏற்படும் அதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும் புதன் வக்கரகதியில் இருக்கிறதுனால ஆடிட்டிங் அக்கௌண்டன்ட் எழுத்து டீச்சிங் ப்ரொஃபஷனல் ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கம்ப்யூட்டர் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் ட்ரேடிங் பங்கு வர்த்தகங்கள் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இந்த மாதிரி துறையில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும் சூரியனோட புதன் சேர்க்கை அப்படி மிகச் சிறப்பு எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும் கல்வி பயிரக்கூடிய மாணவர்களுக்கு முன்னேற்றங்கள் அதிகரிக்கும் கல்வித்துறை சிறந்து விளங்கும் கல்வி சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருமார்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்களுக்கு நன்மை அதே மாதிரி சுயமாக தனியாக கல்விக்கூடங்கள் வைத்து நடத்தக்கூடியவர்கள் கல்வி சாலைகள் கல்லூரிகள் தட்டச்சு சுருக்கெழுத்து அகாடமி டுட்டோரியல் பயிற்சி நிறுவனங்கள் இதெல்லாம் வைத்து நடத்தக்கூடியவர்களுக்கும் நன்மை அதிகரிக்கும் மிகச்சிறப்பு இரண்டாம் இடத்துல செவ்வாய் சந்திருக்கிறார் பூமிகாரர்கள் புதிதாக பூமி வாங்கிறது மனை வாங்கிறது வீடு வாங்கிறது வீடு கட்டுறது கட்டி வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது இந்த மாதிரி அமைப்புகள் நடக்கும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் விவசாயத்துறையில் சாதிக்கலாம் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்டில் ஒர்க் பண்ணக்கூடியவர்களுக்கும் நன்மை விவசாய கல்வி பயிலக்கூடியவர்களுக்கு நன்மை கட்டுமான பணியாளர்கள் மருத்துவர்கள் நெடுஞ்சாலை பணியாளர்கள் நிலத்தடி நீர் சம்பந்தமாக நீர் ஆதாரங்கள் நீர்வளத்துறை பொதுப்பணித்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை அப்படிங்கிறது நடக்கும் இருந்து வந்த கடன் தொல்லைகள் விலகும் நோய் நிவர்த்தியாகும் எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும் மூன்றாம் இடத்தில் ஒன்றும் நான்காம் இடத்தில் ஒன்றும் ஐந்தாம் இடத்துல சனி ராகு சேர்க்கை பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுது பூர்வீக சொத்துக்கள் லாபம் வாரிசுகளான நன்மை குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுது தொழிற்சாலைகள் ஃபேக்ட்ரி ஃபவுண்ட்ரி இண்டஸ்ட்ரீஸ் ஆயில் மில் பெட்ரோல் பங்க் லெதர் ஒர்க் லேத் ஒர்க் ரப்பர் ஒர்க் வெல்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் வெல்டிங் ஒர்க் இந்த மாதிரி துறை இருக்கக்கூடிய ஸ்டோன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் கனிம வளம் உரம் ரசாயனம் விவசாயத்திற்கு தேவையான பொருட்கள் தயாரிப்புகிறது சுரங்கத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள் இவங்களுக்கு நன்மை வெளிநாட்டு செய்திகள் நன்மையை தரும் வெளியூர் பிரயாணங்கள் நன்மையை தரும் நண்பர்கள் உதவி புரிவார்கள் அசையாத சொத்துக்கள் வாங்கலாம் ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணுறது வைப்பு நிதி சேமிப்புகள் கூடும் உணவு சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள் உணவகங்கள் பேக்கரி டீ ஷாப் இந்த மாதிரி வச்சுருக்கிறவங்க தின்பண்டங்கள் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் வணிக வரி பத்திரப்பதிவு வருவாய்த்துறை சேல் டேக்ஸ் இன்கம் டேக்ஸ் இதில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும் ஆறு ஏழு எட்டு ஒம்பது சுத்தம் ஒம்பது இருந்த குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு போயிருக்கார் அதனால் தொழில் உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனம் தேவை பத்திலேயே பார்ப்பான் பதவி கெடுப்பான் உத்தியோகம் தொழில் வேலை வாய்ப்பு இதில் கொஞ்சம் மந்தம் ஏற்படும் வருவாய் சுணங்கும் வருவாய் அதிகரிக்காது அதாவது வருவாய் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ஒரு மூணு மாதத்துக்கு குரு மறுபடியும் ஒம்பதுக்கு போயிட்டார்னால் எல்லா நன்மைகளையும் நடக்கும் பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் கேது மிகச்சிறப்பு திரைத்துறையினர் சினிமா இசை நாடகம் ஜோதிடம் ப்ரெஸ் மீடியா கேளிக்கை விளையாட்டுத் துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் அதுபோக சட்டத்துறை காவல்துறை நீதிமன்றத்தில் பணியாற்றக்கூடியவர்கள் ஆன்மீகத்துறை அறநிலையத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் இவர்களுக்கெல்லாம் ஒரு மிகச்சிறப்பானது ஒரு நன்மை அப்படிங்கிறது ஏற்படும் எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும் அதே மாதிரி ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளலாம் ஆன்மீக சுற்றுலாக்கள் வெளியூர் பிரயாணங்கள் இவையெல்லாம் நன்மையை தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும் ராசிநாதன் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் போகிற மிகச்சிறப்பு அசையான சொத்துக்கள் ஏதாவது விற்க முடியாமல் தவிச்சுருந்தீங்கன்னா அந்த சொத்தெல்லாம் இப்போ விற்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும் அதே மாதிரியே வங்கி நிதி நிறுவனங்கள் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் கொடுக்கல் வாங்கல் ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இது சம்மந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறது குறிப்பாக பெண்களுக்கு நன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம் எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும் அதே மாதிரி பார்த்தோம்னா போக்குவரத்து துறை வாகன உதிரி பாகங்கள் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் வாகன பணிமனை வைத்து நடத்தக்கூடியவர்கள் இதில் இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள் இவர்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பு பொதுவாக துலாம் ராசி அப்படின்னு பார்த்தோம்னா துலா மாதம்தான் அது உங்கள் மாதம் தான் ஐப்பசி மாதம்தான் அதனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் தான் சொல்லணும் ஒரு தொண்ணூற்றைந்து சதவிகித நன்மைகள் யாருக்கு ராசி கல்வி பெயரக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கும் தொண்ணூறு சதவிகித நன்மைகள் ஏற்படும் இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் மஞ்சள் அனுகூலமான திசை கிழக்கு அதிர்ஷ்டமான எண் இரண்டு வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான் விநாயகரை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்